கீழே நல்லா பொது பொதுன்னு இருக்கு.
ம்.
மண்ணு கீழே நல்லா பொத பொதுன்னு இருக்கு.
ம். பாருங்க, பனங்கொட்டை பதியம் போடுறதுக்கு இப்போ வந்து அந்த பனங்கொட்டை போடுறதுக்கு இடம் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செல்வி அக்கா வீட்டு கொல்லை தான் இது. இந்த கொல்லை அப்படியே செல்வி அக்கா வீட்டுது. இது வந்து வண்டல் மண் ஃபுல்லாக இதில் தான் இப்போ போடுறோம். இப்போ இந்த மண்ணையை எடுத்துருவீங்க தானே?
ம், அது மடாது போடுவோம்.
ஆ, இல்லை, இந்த மண்ணை வெட்டி இங்கிட்டு போட்டுருங்கன்னு.
அதான்.
ஆ ஆ.
இந்த எடுத்து இப்படி போடுவோம் இப்படி.
சரி, ஓகே ஓகே. ஆ ஆ ஆ.
கொத்தி விட்டுட்டு அதை கொத்தி விட்டுட்டு இதுக்கு நேராக இப்படி போட்டுருவோம்.
ஆ. சரி, ஓகே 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 ஓகே.
நம்ம வந்து பனங்கொட்டை பொறுக்க வந்திருக்கோம். நிறைய கிடக்கு இங்கே. மாடுது மெயின் சப்பி சப்பிட்டு போட்டிருக்கு நிறைய. மாமா வரு பொருத்தமாக இருக்கு மாமா. சாக்கை வச்சுட்டு பொறுக்கிறது. நிறைய பனங்கொட்டை மாடு தின்னுட்டு கிடக்கு. அப்படியே பொறுக்குவோம். இதுவே போதும்க்கா. இவ்வளோ கிடந்துருக்குங்க, வெளியில் தெரியலை பாரு. இதுவே போதும் போ. ஆ ஆ. சாக்கு நல்ல சாக்காக எடுக்காமல் வந்துட்டீங்க. சாக்கு எடுத்துகிட்டு வந்தவங்க மடித்து போன சாக்கு எடுத்து வந்துருக்குறாங்க. இந்தா போகிறேன் போகிறேன்.
நாங்கள் அன்றைக்கி இங்கே ஃபுல்லாக மரம் ஆற்றுக்கரையாது, அதனால் நிறைய பனை மரம் இருக்கிறதுனால இங்கே மாடும் கட்டுறதுனால இந்த மாடு சாப்பிட்டுட்டு சப்பி அழகாக ஏதோ மனுஷன் சாப்பிட்டு போட்ட மாதிரி இருக்குது கொட்டையெல்லாம். இந்த அப்பா அந்த அக்கா வீட்டு கொல்லையிலே தான் போடுது. ஆ இல்லை, இந்த மண்ணுக்கு நல்லா இருக்கும்னு தான், அதனால் இந்த அக்கா வீட்டு கொல்லையிலே போடும். அம்மா, இந்த கத்திரிக்காய் ஒரு செடி பாருவாம்மா. கத்திரிக்காய் செடி ஒன்றே ஒன்று எவ்வளோ பெருசாக இருக்குது. ஏட்டி சூப்பர்வாம்மா. என்ன நோந்து பார்க்குறீங்க? சாப்பிட்லாண்ணா? இப்போ உளுந்துருக்கா?
சாப்பிடலாம். இங்கே வா, கிட்ட வா.
ம்.
ஒன்றில் வை.
என்ன அப்படி காலால் உதைக்கிற?
ஏன் அப்புறம் இப்படி பிரித்து போட இதுக்காக கையால் பிரிக்க முடியுமா அது?
இப்படியே சாப்பிட்லாம் பிரித்து.
ஆமாம்.
நல்ல ஒரு ஆரஞ்சு மாமா. இந்த கொட்டை நிறையா கிடந்தால கிடக்குறோம்மா. பறிக்கிறோம், பொறுக்கி போட்டு வைப்போம். சரி, கொண்டு வச்சுட்டு வாங்கண்ணா. அதில் பொறுக்கி எல்லாத்தையும் பிச்சு போடுறா. பிச்சு போடு.
ஆ இல்லை, உள்ளே போய் பொறிக்கலாம். ஒரு பெரிய கலக்கா.
பெரிய கிழங்கான ரெண்டா பிச்சு பிச்சு போடவா எல்லாத்தையும்?
வேண்டாம் வேண்டாம், அங்கே போய் பிடிச்சிக்கலாம்.
சரி, நான் பொறுக்கிறேன், வாங்க. பண்ணி கொடுத்துட்டு வாங்க. ஓ இல்லை இல்லை, நான் தான் வந்துடுவேன்.
பொறிக்க இங்கிட்ட போட.
ஆ ஆ அப்பா, பனம்பழம் பொறுக்கியாச்சு. பொறுக்கி கொண்டு போகிறாங்க. இப்படி சுற்றி போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்ட்டு அப்படியே அப்பா அந்த வேலிக்கு அங்கிட்டு தான் நிற்கிறாங்க. அதனால் இப்படியே போகிறாங்க. ஆனால் வெயிட்டாக இருக்கும் தான், ஈரமாக இருக்குல்ல. இங்கே நிறைய பனை மரம் இருக்கிறதுனால. ஆ இருக்குக்கா, சுண்டைக்காய் கண்ணெல்லாம் இருக்குங்கண்ணே. ஏங்க நிறைய கிடக்கு இது. வேறுங்க பனம் பழம் நம்ம தேவையான அளவு பொறுக்கி கொண்டு போய் பதியம் போட வேண்டியதுதான். இங்கே இருங்க, நிறைய கிடக்கு.
கொண்டு போட்டுட்டு திரும்ப வந்தாச்சு. மொத்தம் 4 சாக்கு அள்ளி இருக்கோம். ஏம்மா நான் இது 3, வெளியில் ஒரு சாக்கு, 4 சாக்கு மொத்தம்.
ஆ ம்.
போதுங்களா? அது
முட்டு பெருசாக தான் போட்டிருக்காரு.
முட்டு பெருசாக போட்டிருக்கா?
போட்டு வைப்போம், ஒரு டைம் தானே போட போகிறோம்.
ஆமாம். ம் ஆமாம். ம் ஆ அடுத்ததும்மா. ஆ அவ்வளோதான். கொட்டையெல்லாம் அள்ளி. ஆமாம். மயிலம்மா பார்த்து பாருங்கள். பனங்கொட்டை எல்லாத்தையும் வந்து நம்ம கொண்டு வந்துட்டோம். இது எல்லாமே உளுந்து ரொம்ப நாள் கடந்தது தான். அதனால் உடனே போடலாம். புது பழமாக இருக்கிறப்ப தான் அதை ஒரு வாரம் போட்டு வைக்கணுமா. அந்த இருந்தாலும் கொஞ்சம் இருக்குது. அப்புறம் அவங்க வீட்டுக்கு அள்ள போயிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் வீட்டில் போட்டு வச்சுருக்கோம்ல, அதையும் எடுக்க போயிருக்காங்க. அப்பா வந்து அழகாக பதியம் போடுறதுக்கு எதுவாக மண் போட்டாச்சு ஃபுல்லாக. ஆனால் இந்த கிழங்கு நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுப்பா. போன வருஷம் அந்த அம்மா போட்டிருந்தாங்கங்கண்ணே. போட்டு வீடியோ எடுத்தோமா, வெட்டுற மாதிரி எடுத்து சவிச்சோம். சூப்பராக இருந்ததுப்பா அந்த கிழங்கு. எப்போவும் இருக்கிற டேஸ்ட் இல்லாமல் இந்த கிழங்கு ஒரு புது டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மண்ணோட இது போல்.
இந்த வருஷம் அவங்க அங்கேயே போட்டாங்க.
கொல்லை கொல்லை போட்டிருக்கு. இன்னும் போடும் போல் அந்த அம்மா ஒரு இது போட்டுட்டாங்க கொல்லையில். அடுத்தது போடுவாங்க போல். இங்கே வந்து போடுவாங்க இங்கே. போதும்ப்பா, இன்னும் போடணுமாப்பா மண்? கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. மணல் கலந்த மண்ணாப்பா அந்த மண். மணலும் வண்டலும் கலந்த மண்.
இன்னும் ரெண்டெல்லாம் கலந்து இதில் கொஞ்சோண்டு பொறுக்கி செய்து அர்த்தம் வச்சுக்கிட்ட மண்
கல் சூப்பராக இருக்கும்.
ரொம்ப இல்லை, 2 அண்ணன் 3 அண்ணன் கூட போட்டால்
போதும். இந்த பனங்கொட்டையே போதும். என் வீட்டில் உள்ளதே அள்ள போயிருக்காங்களா?
அள்ளிட்டு வந்து கொஞ்சம் ஒரு இடத்துல போட்டுருங்க. அப்புறம் அங்கேயே கூட போடுறது.
ஆமாம், இந்த ஓரத்தில் கிடக்க மண்ணள்ளி இங்கிட்டு அள்ளி கொட்டுங்க.
ம்.
ம், அதான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன் அப்பாட்ட, வேலி ஒட்டி வேண்டான்னு.
என்ன இந்த இதோட நிப்பாட்டிக்கோங்க, அங்கிட்டு போகணும்.
இப்போ எல்லாம் இது பனங்கொட்டையெல்லாம் போட்டாச்சு பதியம். இப்போ வந்து மேலே வந்து மண் அணைக்கணும் லேசாக. லைட்டாக கொட்டை அந்த பனங்கொட்டையை மறைக்கலாம் வந்தால் போதும்.
ம்.
இப்போ எல்லாம் இது பனங்கொட்டையெல்லாம் போட்டாச்சு பதியம். இப்போ வந்து மேலே வந்து மண் அணைக்கணும் லேசாக. லைட்டாக கொட்டை அந்த பனங்கொட்டையை மறைக்கலாம் வந்தால் போதும்.
ம்.
1.5 அடிக்கு முட்டு போட்டிருக்கோமா? 1.5 அடி, 1.5 அடி, 1.75 அடி இருக்கும். 2 அடி. ஏன்னா மேலேயே 1.5 அடி இருக்கும், கீழே ஒரு அரை அடி பொல பொலன்னு தான் இருந்துச்சு மண். 2 அடி கணக்கு. ஒரு கலங்கு 1.5 அடி வரும். 1.5 அடி வருமாம்மா?
ம், 2 அடி மேலே கலங்கு இருக்கும். ஒரு அடி, 1.5 அடி.
ஒரு அடி 1.5 அடி இருக்கும். எவ்வளோ எவ்வளோ மண் வந்து மேடு பண்ணி போடுறோமோ அவ்வளோவுக்கு கிழங்கு நல்லா கீழே விடும். மண் ஒரு அடிக்கு மண் முட்டு போட்டோம்னா ஒரு அடி அரை அடி தான் கிழங்கு வரும். இது வந்து நல்லா வண்டல் மண், ஆற்று ஓரம், நல்லா சர சரன்னு இறங்கும் கிழங்கு. நல்லா பெருத்து இருக்கும் இந்த கிழங்கு.